மார்க்க விடயங்கள் பேசப்படுகின்ற பொழுது இங்கே முழுமையாக மறைக்கப்பட்டு பயான் நிகழ்ச்சி நடாத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு சில கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டது. அது சம்பந்தமான தெளிவை கொடுத்த பிறகு அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள், நிர்வாகம். உண்மையில் இஸ்லாமிய பிரச்சாரங்கள் சொல்லப்படுகின்ற பொழுது அது ஈமான் புதுப்பிக்கப்படுவதற்காகவும் நம்முடைய சிந்தனைகள் நல்ல சிந்தனைகளாக மாற்றம் தர வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹுடைய திருமறையோடு நம்முடைய இதயங்கள் இணைந்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தான் சொல்லப்படுகின்றது தவிர வேறு எந்த நோக்கத்திலும் அந்த உரைகள் இடம்பெறுவதில்லை. சாதாரணமாக ஒரு பாடசாலையில் பாடசாலை நிகழ்ச்சி என்றால், பெற்றோர்கள் கூட்டம் என்றால் அங்கே கூடுதலாக செல்வது பெண்கள். உம்மாமார்க்க தான் போவாங்க. உம்மாமார் தானே போகிறேன். உம்மாமார்க்க போகிற டைமில் பெரிய திரை ஒன்று போட்டு மறைச்சிருங்கன்னு அங்கனைக்கு நீங்கள் பேசிக்கிறீங்களா? ஸ்கூலில் போய்த்து பெரிய திரையை போட்டு மறைச்சிருங்க, நாங்கள் வந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி மறைஞ்சி இருந்து கேட்பீங்களா? ஒரு பகுதியில் ஆண்கள், ஒரு பகுதியில் பெண்கள் இருந்து கேட்பீங்களா? இப்போ பாடசாலை வைபவங்களில் கூட அப்படியான ஒரு நிகழ்வுகள் இல்லாத பொழுது, சன்மார்க்கத்தை விளங்குகின்ற பொழுது அதை தெளிவாக நேரடியாக பார்த்து விளங்குவதற்கு வித்தியாசம் இருக்கின்றது. எனவே அந்த வகையில் அது சம்பந்தமான தெளிவை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த செய்தியை சொல்லிவிட்டு.